அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் ராஜினாமா செய்ததால் தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற அசிங்கப்படுத்திட்டீங்களா?
ஓசி பஸ் மக்களை பத்தி நீ என்ன உனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சியா அப்படின்னு கேட்கறது, மக்களை ஓசி பஸ்ங்கிறது, நீ என்னமா எசிதானமாங்கிறது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
திமுக இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு எதிரணியினர் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புறாங்க.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது.
சார், வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னது?
அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, ஏன்னா அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
என்ன என்ன எழவி அது?
வைணவம்னா நின்றுங்கிறது.
சொன்ன இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
இதை விட அப்பட்டமான பழிவாங்கல் இருக்க முடியுமா?
பொன்முடியுடைய அமைச்சர் பதவி ஏன் பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி திமுகவுடைய செல்ல பிள்ளையாக
இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி.
பல கட்சி பழமசு அப்படின்னு அவர் சொல்லுவாங்க, அஞ்சு கட்சி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க.
I don't care.
திமுக தன் வாழ்க்கையை தொடங்கி அப்புறம் மதிமுக ஆரம்பிச்சோடனே மதிமுகவுக்கு போய் அப்புறம் அதிமுக எம்எல்ஏ ஆகி எடுத்த உடனே அமைச்சராகி அதுக்கப்புறம் அப்படியே யூட்டன் அடிச்சு வந்து டிடி விட்டு வந்து திருப்பி அங்கிருந்து திமுக வந்து திமுகவுடைய நம்பிக்கை நாயகனாக, விசுவாசியாக, கொங்கு மன்றத்துடைய தளபதியாக, கரூர் சிங்கமாக, வாழும் தங்கமாக கருதப்படுவர் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை நல்லா காரி துப்புற மாதிரி இருக்கு.
செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா அவர் சாதாரணமானவர் அல்ல. நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானவர். அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ. இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல.
ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. அதுவும் அஞ்சு முறை எம்எல்ஏவா இருக்கிறாரு, ரெண்டாவது முறையா மினிஸ்டரா இருக்காரு.
யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சி வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்கு?
ஆனால் திடீர்னு அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா, அடிச்ச கொள்ளைய முறையா போயஸ் தோட்டத்துல கொண்டு போய் செலுத்தல, அதனால அந்த பதவியை இப்போ தூக்கி இருக்காங்க.
பின்றியடா, எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
கைதின் தொடர்ச்சியா என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய மருத்துவமனைக்கு போறாரு, பேண்ட் நனையுது. தமிழ்நாட்டுடைய இன்னொரு அமைச்சர் மரியாதைக்குரிய ஓசி பஸ்
மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாகவும் பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? பஸ் கொடுத்தாங்க ஃப்ரீயா, ஓசியில தானே போவீங்க அப்படின்னாரு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
ஓசி ஓசி. அவங்க அப்பன் பரம்பரை சொத்தை வித்துட்டு பஸ் வாங்கி ஓட்டின மாதிரி. ஏய், பஸ்ஸை என் காசுலடா வாங்கியிருக்கு பரதேசி பரதேசி.
அப்புறம் என்ன பண்ணாரு? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. அதுக்கு என்ன சொன்னாங்க?
பார்த்தா உங்களுக்கு தான் நாலாயிரம் ரூபாய் குடும்ப கார்டு கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்களா? வாங்கி தரங்க. நாலாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்புறம் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசி ஜாலியா இருங்கன்னாரு.
இந்த புடி
இப்ப என்ன சொல்றாரு? படுக்கிறது நிக்கிறது அப்படின்றாரு.
குனிய வச்சு குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
ஒரு ஒரு கொச்சப்படுத்தி பேசுற தலைவர் இப்பதான் முத தடவை பாக்குறேன். இதே மாதிரி நீடிச்சுட்டே இருந்தா இந்த சாணியில அடிச்ச சேர்ல அடிச்சாங்களே, அதுக்கு பதிலா அவர் மனுஷ சாணியில தான் அடிப்பாங்க. என்ன
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
உங்க திமுக காரன் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தா
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
மகளிர் கேட்டுக்கோங்க எல்லாரும். அதாவது பொன்முடி எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தான் அசிங்கமா பேசுறாரு.
ஏண்டா ஒட்டு மீச வச்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு இவ்வளவு அதப்பு இருந்தா, ஒரிஜினல் மீச வளர்ந்திருந்தா நீ என்னென்ன பண்ணிருப்ப? உனக்கெல்லாம் ஒரு மீச.
மகளிர்னா திமுக மகளிர் சேர்ந்துதான். ஆனா நீங்க போய் அங்கதான் ஓட்டு போடுறீங்க, பாத்துக்கோங்க. அதாவது இது ஆரம்பம், இன்னும் வெடிக்கும் பாருங்க.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
என்ன சொல்ற? இது என்ன அது சைவம் இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னு. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சிரிப்பு அதுல. ஏன்னா பேசுனது வக்கரம், பேசுறது அருவருப்பு. மகளிர்லாம் மன்னிச்சுக்கோங்க என்னைய.
சொல்லிட்டு போறான் அந்த மலை மாடு, அதை கேட்டுட்டு நீ எருமை மாடு மாதிரி நிக்கிறியா? உன்ன நீ கோவமா கோவமா இருந்தியா?
இல்லம்மா, நான் கோவமா தான் இருந்தேன். கோவமா தான் இருந்தேன்.
பேசாத.
டிஜிபியை பார்த்து புகார் கொடுத்தால் நடவடிக்கை இல்லை.
ஒரு சாதாரண நாளாந்திர பேச்சாளராக இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த வாழும் பெரியாராக வாழும் ஈவேராக இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி,
சரி சரி,
இந்த மாதிரி ஆட்கள் இதை பேசியிருக்காங்க அப்படின்னா இதை கடந்து போயிடலாம். பேசியிருப்பது தமிழ்நாட்டில் ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராக, ரெண்டு முறை அமைச்சராக, மூன்று முறை அமைச்சராக இருந்த
வெளியில சொன்ன வெக்க
ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு பேராசிரியர், ஒரு முனைவர், பல கல்லூரிகளையும் பல பள்ளிக்கூடங்களையும் நடத்தக்கூடிய ஒரு கல்வியாளர்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அவர் பேசியிருப்பது தான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது, கேவலமானது, அருவருக்கத்தக்கது.
ஆக இவங்க மீது எவ்வளவோ புகார் கொடுத்தாச்சு, பொதுமக்கள் கொடுக்கறாங்க, சம்பந்தப்பட்டவங்க கொடுக்கறாங்க, இதுவரையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
விலை மாதர் இழிவுபடுத்தப்படலை. இதுல இழிவுபடுத்தப்பட்டது யாரு? பல கோடிக்கணக்கான சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய, சைவ வழிபாட்டை பின்பற்றக்கூடிய, சிவனை முருகனை வழிபடக்கூடிய தமிழர்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க.
நீ போடி, ரொம்ப அசிங்கமா பேசுற. நீ போ, நீ போ, நீ போ, இங்கிருந்து போ, போடி, பச்சை பச்சை பேசுற, போ. டேய் டேய் டேய்.
ஒரு புறம்போக்கு நாய் இப்படி பேசியிருக்கான்னா அந்த நாய்க்கு பறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்கான்?
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
அவன் எத்தனை பொம்பளைட்ட போயிட்டு வந்திருக்கான்? இல்ல திமுக காரன் பூராமே பொம்பளைட்ட போயிட்டு இருந்தவனா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
இல்ல பொம்பளைட்ட போய் இந்த வார்த்தையெல்லாம் கேட்டவன் அவன் புறம்போக்கு நாய். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த வார்த்தை கேட்கறதுக்கு ரைஸ் அவன் யார் கூட பிறந்திருக்கான்? அவங்க கூட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே கிடையாதா?
உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
அவ்வளவு முட்டா பயலா அவன். அவனுக்கு இந்த இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது பெரிய அளவுல கொண்டு கண்டு இந்த விஷயத்தை கொண்டு போய் பெரிய அளவுல பிரச்சனை பண்ணி அவனை அமைச்சர் பதவி இல்லாம கட்சி பதவி இல்லாம அவனை ஊரை விட்டே துரத்தணும்.
எடுத்துட்டாங்கய்யா, எடுத்துட்டாங்கய்யா.
ஆபரேஷன் சக்சஸ் தானே?
குத்தி
அமுகு டுமுகு அமால் டுமா.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்